அந்த அம்மாவை விழுந்து கும்பிட்டா கூட சரி பரவாயில்ல, ஒரு தாய் விழுந்து கும்பிடுறாங்கன்னு ஒரு பெண்ணை வணங்குறாங்க. காரு டயரை விழுந்து கும்பிட்டது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? கார் அங்க வரும்போது இப்படி நின்னது என்ன சுயமரியாதை? என்ன சுயமரியாதை? நம்ம ஐயா மாண்புமிகு ஐயா எதிர்கட்சி தலைவர் ஐயாட்ட கேட்போம். நீங்க அம்மையார் சசிகலாவுல காலில் விழுந்து அப்படி தவந்து போய் அந்த முதலமைச்சர் பதவி அறிவிக்கும் போது கும்பிட்டியல, அதுதான் சுயமரியாதையா? நீங்க பேசுறதுக்கு இந்த செயலுக்கும் எவ்வளவு எப்படி இருக்கு பத்தியலா? இதுதான் தமிழனின் தன்மான தலை நிமிர்வா? இதுதான் இதுதான் தமிழனின் மானமிக்க வாழ்க்கையா? மானமிக்கதா இதா? இதுதான் சுயமரியாதையா? இந்த சுயமரியாதை காப்பாற்றத்தான் சுயமரியாதை இயக்கம் கண்டு திராவிட சுயமரியாதை இதுதானா? இதானா? இதானா சுயமரியாதை? தலையே போவதானாலும் தலை குனிய மாட்டேன் என்பதுதான் தன்மான தலை நிமிர்வு, சுயமரியாதை.
இவர் பார்த்தீங்கன்னா அவர் தேவையில்லாமல் இவர் யார் அந்த சீமான். இப்போ எங்கள் கட்சியை எங்கள் கட்சியை எதுக்கு வலிக்கணும், அம்மாவை எதுக்கு போயிட்டு ஆட்டை கட்சி மாட்டை கட்சி மனுஷனை கடிக்கிற மாதிரி கடைசியில் வந்து இப்போ எங்ககிட்ட வந்து மோதுறாரு. எங்ககிட்ட மோத வேணாம் தயவுசெய்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு உணர்வு மிக்க உணர்ச்சி மிக்க ஒரு புரட்சி தலைவர் வந்து புரட்சி தலைவர் அம்மா மீதும் ஒரு பாசம் கொண்டவர்கள். ஏன்னா அவர்கள் மீது வந்து வசைப்படுகிறார் நிச்சயமாக வாங்கி கட்டிப்பீங்க. நீங்கள் என்ன வந்து வாய் வகத்துக்கு இல்லாமல் நீங்கள் பாட்டு பேசிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, ஒரு ஆறறிவு உள்ள மனுஷனா ஒரு சொ ஒரு சொல் புத்தி சுய புத்தி எல்லாம் இருக்கும். ஒரு ஐந்தறிவு கடலில் பேசுகிறவங்கக்கிட்டேயும் ஆமைக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும் காட்டுக்கிட்ட பேசுகிறவங்ககிட்டயும் அப்புறம் வந்து மரத்துக்கிட்ட பேசுகிறவங்ககிட்ட போய் பேச முடியுமா? அதாவது இந்த மர மண்டைகள் நான் சொல்ல மாட்டேன், சரிதானே?
குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு. இதுல சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க. இதுதான் தன்மானமா? இதுதான் தமிழினத்தின் தலை நிமிர்வா? செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதானே? கார் டயரை விழுந்து கும்பிடுறது. இப் ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு.
நன்றி, வணக்கம்.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?